அடுத்தது நம்ம பார்க்க இருப்பது கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. கோயம்புத்தூர் தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய நகரம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, கோயம்புத்தூரில் வந்து பார்த்தா திமுக தொடர்ந்து தோற்று வருகிறது. அதிமுகவின் கோட்டையாக அங்கே வந்து இருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலில் பெரும்பாலும் அதிமுகவை வென்று வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் வென்று வருகிறார்கள். ஆனால் கடந்த தேர்தலில் மோடி எதிர்ப்பு அலை மற்றும் அதிமுக எதிர்ப்பு அலை வீசியதால் அவர்கள் தோல்வியடைந்திருந்தார்கள். Palladam, Sulur, Coimbatore north, south, Singanallur, Goundampalayam ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள் வருகின்றன. இதில் பல்லடம் மட்டும் திருப்பூர் மாவட்டத்தில் வருகிறது. மற்ற தொகுதிகள் அனைத்தும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்பு திருப்பூர் 2009க்கு முன்பு திருப்பூர் சட்டமன்ற தொகுதியும் கோயம்புத்தூரில் இருந்தது. பின்னர் தற்போது அது திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியாகி உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்குள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணியை வெற்றி பெற்றுள்ளது. கோவை தெற்கில் வானதி சீனிவாசன் அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறார். மற்ற அனைத்திலும் அதிமுக காரர்களே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். சீனிவாசன் அதிமுக கூட்டணியின் சார்பிலே வெற்றி பெற்றார். அவர் மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர் கமல்ஹாசனை சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் கட்சிக்கு இங்கு பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை. அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்றவர்களுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு உள்ளது. பிஜேபிக்கும் ஓரளவு செல்வாக்கு உள்ளது. 9ஆம் ஆண்டு காங்கிரஸ் வேட்பாளர் சி.கே. குப்புசாமி அவர்கள் அதிமுக காங்கிரஸ் கூட்டணியில் வெற்றி பெறுகிறார். 56.68% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் திமுக கூட்டணியில் 38% வாக்குகள் பெறுகிறார். இரண்டாம் இடம் பிடிக்கிறார். பிஜேபி வேட்பாளர் 89ஆம் ஆண்டிலே இங்கு 3.34% வாக்குகளை பிடிக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 98ஆம் ஆண்டு காங்கிரஸ் வேட்பாளர் குப்புசாமி சுமார் 59% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். வேட்பாளர் ரமணி 32% வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். பிஜேபி வேட்பாளர் 6.7% வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். ராஜீவ் கொலை நடந்த அலையிலும் பிஜேபி சுமார் 7% வாக்குகளை பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. 96ஆம் ஆண்டு பிஜேபி வேட்பாளர் ராமநாதன் சுமார் 57% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார் திமுக காங்கிரஸ் கூட்டணியில். காங்கிரஸ் வேட்பாளர் சி.கே. குப்புசாமி அவர்கள் 24.61% வாக்குகள் பெற்று படுதோல்வி அடைகிறார் ஜெயலலிதா எதிர்ப்பு அலையில். கம்யூனிஸ்டுகள் தனித்து போட்டியிட்டு 0.45% வாக்குகளை பெறுகிறார்கள். அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் திமுக கூட்டணியிலே இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பாரதிய ஜனதா பார்ட்டி 5.3% வாக்குகளை பெறுகிறது. 8ஆம் ஆண்டு இங்கே பிஜேபி வேட்பாளர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெறுகிறார். 8ஆம் ஆண்டு கோவை குண்டுவெடிப்புக்கு பின் நடைபெற்ற தேர்தலில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் 55.85% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். திமுக தமாக வேட்பாளர் சுப்பையன் அவர்கள் சுமார் 38% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். காங்கிரஸ் தனியாக போட்டியிட்டு சுமார் 5% வாக்குகளை பெறுகிறார்கள். 98ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக, பிஜேபி, மதிமுக, பாமக கூட்டணியானது தமிழக அளவில் 48% வாக்குகளை தான் பெற்றது. ஆனால் இங்கே சுமார் 56% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிமுக பிஜேபி கூட்டணி வைக்கும் போது அவர்கள் நல்ல வாக்குகளை பெறுகிறார்கள். 9ஆம் ஆண்டு பிஜேபி கூட்டணியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் 49.21% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். தேர்தலில் பிஜேபி அதிமுக கூட்டணியில் திமுக கூட்டணியில் இருக்கிறது. அதிமுக கூட்டணி வேட்பாளர் நல்லகண்ணு அவர்கள் 33% வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். பாமக வேட்பாளர் எஸ்ஆர் பாலசுப்ரமணியன் அவர்கள் சுமார் 5% வாக்குகளை பிடிக்கிறார். 2004ஆம் ஆண்டு ஜெயலலிதா எதிர்ப்பு அலையில் வேட்பாளர் சுப்பராயன் சுமார் 57% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் திமுக கூட்டணியில் சுமார் 39% வாக்குகள் பெற்று தோல்வி அடைகிறார். 9ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவானது 12 இடங்களை பிடித்தது. திமுக 28 இடங்களை பிடித்தது. இந்த தேர்தலில் அதிமுக மேற்கு கோயம்புத்தூர் உட்பட மேற்கு மண்டலத்தில் வெற்றி பெற்றது. அப்போது சிபிஐ வேட்பாளர், அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் PR Natarajan அவர்கள் 35.64% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் பிரபு 31% வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். இடத்தை கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தின் ஈஸ்வரன் அவர்கள் 15.5% வாக்குகளுடன் பிடிக்கிறார். மூன்றாம் இடத்தை தேமுதிக வேட்பாளர் சுமார் 8.9% வாக்குகளுடன் பிடிக்கிறார். ஐந்தாம் இடத்தை பிஜேபி பிடிக்கிறது. வேட்பாளர் செல்வகுமார் 4.61% வாக்குகளை பிடிக்கிறார். அதிமுக இங்கு 35% வாக்குகளை பிடித்தும் வெற்றி பெறுகிறது. ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் பெருவாரியாக பிரிந்ததே இதற்கு காரணமாகும். நாடு முன்னேற்ற கழகம் மற்றும் தேமுதிக ஆகியவை சுமார் 25% வாக்குகளை பிரித்து விடுகின்றன. அவ்வளவு வாக்குகள் பிரிந்தும் அதிமுக, எதிர்க்கட்சியான அதிமுக இங்கே வெற்றி பெறுகிறது. தற்போதும் கிட்டத்தட்ட இதே சூழ்நிலை தான் நிலவுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
14ஆம் ஆண்டு ஜெயலலிதாவின் இலவச அலையில் அதிமுக வேட்பாளர் 37.24% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். தனித்து போட்டியிட்டு 33.62% வாக்குகளை பெற்றது. இந்த தேர்தலில் தமிழக பிஜேபிக்காரர்கள் ஈழப்போரில் சிங்கள அரசாங்கத்திற்கு எதிராக மற்றும் காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு எதிராக குரல் கொடுத்தது மற்றும் அப்போது மன்மோகன் சிங் அரசுக்கு நிலவிய அதிருப்தி ஆகியவையே பிஜேபி இவ்வளவு வாக்குகளை பெறுவதற்கு காரணமாகும். இரண்டாம் இடத்தை திமுக 18.73% வாக்குகளுடன் பெறுகிறது. மூன்றாம் இடத்தை காங்கிரஸ் சுமார் 5% வாக்குகளுடன் பெறுகிறது. இடத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 3% வாக்குகளுடன் பெறுகிறது. ஜெயலலிதாவின் இலவச அலையால் அவர்கள் 42%, 41 முதல் 42% அளவு வாக்குகளை தமிழக அளவில் சராசரியாக பெற்றாலும் இங்கே 37% வாக்குகளையே பெறுகிறார்கள். ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் பிரிந்ததால் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். கோயம்புத்தூர் போன்ற வளர்ச்சியடைந்த மாவட்டங்களில் இலவசங்கள் எடுபடாது, வளர்ச்சி திட்டங்கள் தான் எடுபடும் என்பதற்கு இது ஒரு நல்ல சான்று. 19ஆம் ஆண்டில் மார்க்சிஸ்ட் கட்சியின் PR Natarajan அவர்கள் 35.85% வாக்குகளை பெறுகிறார். திமுக கூட்டணியில் CP Radhakrishnan சுமார் 31.5% வாக்குகள் பெற்று படுதோல்வி அடைகிறார். நீதி மய்யம் வேட்பாளர் R Mahendran அவர்கள் 11.65% வாக்குகள் பெறுகிறார். இவர் தற்போது திமுகவில் உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் திமுக கூட்டணி தமிழக அளவில் 52% வாக்குகளை பெற்றாலும் இங்கே அவர்கள் சுமார் 40% வாக்குகளை பெறுகிறார்கள். அதற்கு காரணம் மக்கள் நீதி மய்யம் ஆளுங்கட்சிக்கு எதிரான 11% வாக்குகளை பிரித்ததே. நான்காம் இடத்தை நாம் தமிழர் வேட்பாளர் கல்யாண சுந்தரம் அவர்கள் 4.86% வாக்குகளுடன் பிடிக்கிறார். இவரும் தற்போது திமுகவில் உள்ளார். கடந்த தேர்தலில் மக்கள் நீதி மையத்தில் போட்டியிட்ட மகேந்திரன் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் கல்யாண சுந்தரம் இருவரும் இணைந்து சுமார் 17% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் தற்போது திமுக கூட்டணியில் உள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நோட்டாவானது 1.86% வாக்குகளை பெற்றிருக்கிறது. முதல் கருத்து கணிப்பின்படி பார்த்தால் அதிமுக வேட்பாளர் 39 1.91, அதாவது சுமார் 32% வாக்குகளை பெற்று அதிமுக மட்டும் முந்துகிறது. கூட்டணி 29% வாக்குகளை பிடித்து இரண்டாம் இடம் பிடிக்கிறது. 16.24% வாக்குகள் பிடித்து மூன்றாம் இடம் பிடிக்கிறது.
இரண்டு இடங்களில் உள்ள திமுக அதிமுகவும் பிஜேபிக்கும், இரண்டாம் இடத்தில் உள்ள பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் இடையே சுமார் 13% வாக்குகள் வித்தியாசம் உள்ளது. இங்கே அண்ணாமலை ஒரு நல்ல வேட்பாளர் தான், கடும் போட்டியை கொடுப்பவர் தான். என்றாலும் தற்போதைய கோயம்புத்தூரில் போட்டி திமுக அதிமுகவுக்கு இடையே தான். அண்ணாமலை போட்டியில் இல்லை என்றே பேச்சுகள் அடிபடுகிறது. அண்ணாமலை மூன்றாவது இடத்திற்கு தான் வருவார் என்றும் பேச்சுகள் அடிபடுகின்றன. நான்காம் இடத்தை 9.74% வாக்குகளுடன் நாம் தமிழர் பிடிக்கிறது. ஐந்தாவது இடத்தை 0.08% வாக்குகளுடன் பாமக பிடிக்கிறது. ஆறாவது இடத்தை சுமார் 4% வாக்குகளுடன் நோட்டோவானது பிடிக்கிறது. இடத்தை 2.92% வாக்குகளுடன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பிடிக்கிறது. ஓபிஎஸும் இங்கே இருப்பதால் அம்மா முன்னேற்ற கழகம் கோயம்புத்தூரில் கூட இவ்வளவு சதவீத வாக்குகளை பிடிக்கிறது என்று நினைக்கிறேன். 2.24% வாக்குகளுடன் கடைசி இடத்தை தேமுதிக பிடிக்கிறது. தேமுதிக மற்றும் அதிமுகவின் வாக்கு விகிதத்தை பார்த்தால் அவர்கள் 34% வாக்குகளை பிடிக்கிறார்கள். திமுகவானது 9% வாக்குகளை பிடிக்கிறது. பார்த்தால் இங்கே 5% வாக்குகள் வித்தியாசத்தில் திமுகவை விட அதிமுக கூட்டணியானது முந்துகிறது. தேமுதிக வராவிட்டால் இந்த தொகுதி இழுபறி தொகுதியாக இருந்திருக்கும். தேமுதிகவின் வருகை அவர்களை முந்த வைக்கிறது. மோசம் என்று 61.75% பேர் தெரிவித்திருக்கிறார்கள். இதுவும் திமுகவிற்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். கன்னியாகுமரியில் அதிகபட்சமாக 63% பேர் ஆட்சி மோசம் என்று தெரிவித்திருந்தார்கள். அதற்கு அடுத்ததாக கோயம்புத்தூரில் ஆட்சி மோசம் என்று 62% பேர் தெரிவித்திருக்கிறார்கள். ஆட்சி நன்றாக இருப்பதாக சுமார் வெறும் 29% பேரை தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் 2 மடங்கிற்கு மேல் ஆட்சி நன்றாக இல்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது அதிமுக கூட்டணிக்கு சாதகம், திமுகவிற்கு பாதகம். சுமாராக உள்ளதாக 9.25% பேர் தெரிவித்திருக்கிறார்கள். இங்கு போட்டியை பொறுத்தவரை திமுகவுக்கு அதிமுகவும் தான் உள்ளது என்று களத்திலிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. 2009ஆம் ஆண்டு தேர்தலில் எதிர்க்கட்சியான அதிமுக வெறும் 35% வாக்குகளையே பெற்றது. ஆனால் கொங்கு மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் விஜயகாந்தின் தேமுதிக போன்றவை சுமார் 26% வாக்குகளை பிரித்ததால் அதிமுக 35% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றது. திமுக 31% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றது. தற்போதும் கிட்டத்தட்ட அதே நிலைமைதான் நிலவுகிறது. அதிமுக தனியாக போட்டியிட்டாலே வெற்றி பெறக்கூடிய தொகுதிதான். ஆனால் தேமுதிகவும் கூட்டணிக்கு வந்ததால் 5% வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக முந்துகிறது. ஆட்சி மோசம் என்று நிறைய பேர் சுமார் 58% பேருக்கு மேல் தெரிவித்திருப்பதும் இவர்கள் திமுகவிற்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்.
சுமார் 16% வாக்குகளும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 4% வாக்குகளும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு 3% வாக்குகளும் உள்ளன. அப்படி பார்த்தால் 23% வாக்குகள் உள்ளன. பிஜேபி குறைந்தது 20% வாக்குகளை அது பிடிக்கும் வாய்ப்பு உள்ளது. அப்படி பார்த்தால் அண்ணாமலை அவர்கள் டெபாசிட் பெறுவதற்கான, அதாவது வைப்பு தொகையை பெறுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. 6.75% வாக்குகளுடன் நான்காம் இடத்தை பிடிக்கிறது. அவர்கள் இங்கே டெபாசிட் இழப்பார்கள். கோயம்புத்தூரானது மீண்டும் அதிமுகவின் கோட்டை என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. பிஜேபி, நாம் தமிழர் கட்சிகள் வாக்குகளை சுமார் 30% வரை பிரித்தாலும் அதிமுக இங்கே வெற்றி பெறுகிறது. ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் பிரிவடைவது மட்டுமே ஆளுங்கட்சியை வெற்றி பெற வைக்காது. ஆளுங்கட்சிக்கும் மக்களிடம் ஓரளவு ஆதரவு இருந்தால் தான் வெற்றி பெற முடியும் என்பதற்கு கோயம்புத்தூர் தேர்தல் முடிவுகள் ஒரு எடுத்துக்காட்டாக 2009ஆம் ஆண்டு இருந்தது. தற்போது 2024ஆம் ஆண்டிலும் இருக்கும்.